அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒன்றே குலம், ஒருவனே தேவன். நாம் வாழும் இவ்வுலகில் பன்முகத்தன்மை கொண்ட சித்தாந்தங்கள் பின்பற்றப்படுகின்றன. கடவுள் கோட்பாடானாலும் வாழ்வியல் ரீதியிலான வழிகாட்டுதலாக இருந்தாலும் அவை பல உட்கூறுகளுடன் பிரிக்கப்பட்டு அவற்றை பின்பற்றும் சாராரும் பல மாறுபட்ட கருத்தியல்களுடன் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் என்னதான் மாறுபட்ட கருத்தியல் கோட்பாடுகள் மனிதர்களிடையே கருத்து வேறுபாடுகளை கற்பித்தாலும் அவை ஒருபோதும் மனித குலத்தை பிளவுபடுத்திவிடக் கூடாது என்பதில் மட்டும் இஸ்லாமிய சித்தாந்தம் அடிப்படையிலேயே உறுதி காட்டுகிறது. ஏற்றுக்கொண்ட சித்தாந்தங்களின் அடிப்படையில்தான் மனிதர்கள் வேறுபட்டு நிற்கிறார்களே தவிர குலத்தாலோ இனத்தாலோ அவர்கள் பிளவுக்கு அப்பாற்பட்டவர்கள். மனிதர்களிடையே சாதி வேற்றுமை இல்லை, மொழி இனம் வேறுபாடுகள் இல்லை, யாரும் வேறு எவரை விடவும் உயர்ந்தவும் இல்லை என்பதை வெறும் தத்துவமாக மட்டும் போதனை செய்யாமல் அதையே இஸ்லாமிய கோட்பாட்டின் அடிப்படையாக கொள்கையாக இவ்வுலகிற்கு பறைசாற்றுகிறது இஸ்லாம். குல வேற்றுமைக்கும் சாதிய பிரிவுகளுக்கும் மையப்புள்ளியே பிறப்பால் அனைவரும் சமமில்லை என்கின்ற நம்பிக்கைதான். சிறந்த படைப்பு சமூகத்தில் உயர் சாதி எனவும் இழிவான படைப்பு சமூகத்தில் தாழ்ந்த சாதி எனவும் நம்பப்படுகிற மிக மோசமான சமூக கட்டமைப்பை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே உடைத்தெறிந்தது இஸ்லாம். எந்த காரணத்தை மையமாக கொண்டு சாதிய பிளவுகளை இந்த சமுதாயம் உருவாக்க நினைக்கிறதோ அடிப்படைக்கே வேட்டு வைக்கும் வகையில் பிறப்பால் மனிதர்களிடையே எந்த வேற்றுமையும் இல்லை என்கிற சமத்துவ கோட்பாட்டினை திருக்குரான் உறுதிப்பட பிரகடனம் செய்கிறது.
அந்த
அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே நாம் படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காகவே உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சுவோரே அல்லாஹ்விடம் அதிகம் சிறந்தவர். அல்லாஹ் அறிந்தவன் நன்கு அறிபவன் என்று கூறுகிறான். மனிதகுலம் என்பது ஒன்றுதான். ஒரு ஆண் பெண் எனும் ஜோடியிலிருந்துதான் கோடான கோடி உலக மாந்தர்களும் பல்கி பெருகியுள்ளோம் என்கிற இந்த தத்துவம் இவ்வுலகம் இதுவரை கண்டு வரும் அனைத்து வகையான சாதிய இன ரீதியிலான பிளவுகளுக்கும் குழப்பங்களுக்கும் மரண அடி கொடுப்பதாய் அமைகிறது. இந்த தத்துவமானது நிலை பெறுகின்ற போது சிறந்த படைப்பு சிறப்பு குன்றிய படைப்பு என்கிற பாகுபாடு கொண்ட பார்வைக்கு அவசியமில்லாமல் போய்விடும். பெற்றோருக்கு பிறந்த இரு சகோதரர்களுக்கு இடையே எப்படி சாதிய வேற்றுமை கற்பிக்க இயலாதோ அதுபோன்று ஒட்டுமொத்த மனித குலத்திற்கிடையேவும் சாதிய பிரிவுகள் அறிவுக்கு பொருந்தாதவை. காரணம், மனித இனம் அனைவரும் ஆதம் ஹவ்வா என்ற ஒரே ஜோடியிலிருந்துதான் படைக்கப்பட்டுள்ளனர். ஒட்டுமொத்த மாந்தர்களுக்கும் பெற்றோர் அந்த இருவர்தான். அப்படியானால் அவர்களின் சந்ததிகளாக உருவாகி இருக்கும் நமக்கிடையே இனம், நிறம், நாடு, மொழி, கலாச்சாரம் அடிப்படையில் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது என்று திருக்குரான் கூறுகிறது. தற்போது எழுநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமான மக்கட்தொகையை இவ்வுலகம் கொண்டிருப்பதாக அறிகிறோம். இந்தியாவை எடுத்துக்கொண்டால் தற்போது அது நூத்தி முப்பது கோடியாக உள்ளது. இதே இந்தியாவில் பத்து வருடங்களுக்கு முந்தைய மக்கட்தொகை கணக்கெடுப்பை எடுத்துக்கொண்டால் நூற்றி பத்து கோடி என்று சொல்லியிருப்பார்கள். இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னால் கணக்கெடுப்பை பார்த்தால் ஐம்பது கோடி மக்கள் இருந்திருக்கிறார்கள். இப்படியாக நூற்றாண்டுகள் முன்னோக்கி செல்ல செல்ல மக்கள் தொகை என்பது கோடியிலிருந்து லட்சம், லட்சத்திலிருந்து ஆயிரம் என குறைந்து கொண்டேதான் இருக்கும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னோக்கி கணக்கிடும் போது மக்கள் தொகை என்பது ஆயிரம், நூறு, பத்து என குறைந்து இறுதியில் ஒரு ஜோடியில் சென்று சேரும். இதுவே விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்படுகின்றது. இதனை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் இறைவனால் இவ்வுலகிற்கு அருளப்பட்ட திருக்குரான் தெளிவாக நமக்கு பிரகடனப்படுத்தி வியப்புக்குரிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் மனித தோற்றம் குறித்து இன்று நிலவுகிற பல்வேறு வகையான மூட நம்பிக்கைகள் உடைபடுகிறது என்பது ஒரு புறம் இருக்க, ஒரே குலம் என்கின்ற ஒற்றை குடைக்குள் மனித குலம் முழுமையும் வந்து விடுகிறது என்றிருந்தாலும் இன்றைக்கு இவ்வுலகம் எதிர்கொள்கிற தீண்டாமையினாலும் சாதிய பிளவுகளினாலும் அடிமைத்துவம் எனும் பெயரால் ஆதிக்க வர்க்கத்தின் அடக்குமுறையினாலும் அனைத்துமே முற்று பெற்று விடுகிறது. ஆனால் அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். மேலும் உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். ஒரே ஒரு ஜோடியிலிருந்துதான் தமிழனும் பெருகி இருக்கிறான், தெலுங்கனும் பெருகி இருக்கிறான், கருப்பினத்தவனும் சிகப்பு தோலுடையவனும் உருவாகி வந்திருக்கிறான். அந்த ஒரு ஜோடியிலிருந்துதான் இந்தியனும் அமெரிக்கனும் பாகிஸ்தானும் ஆப்பிரிக்கனும் வந்திருக்கிறான். அந்த ஒரு ஜோடியிலிருந்துதான் முஸ்லிம்களும் வந்திருக்கிறார்கள், இந்து கிறிஸ்துவர்களும் வந்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையை சரிவர புரிந்து விட்டோமானால் நாம் சார்ந்துள்ள இனமோ தேசமோ நாம் பேசுகின்ற மொழியோ நமக்கான சிறப்பை தீர்மானிக்காது. மாறாக நம்மில் எவர் இவ்வுலகில் நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு மனித நேயத்தை வளர்க்க துணை புரிகிறோமோ அவரே சிறந்தவர் என இஸ்லாம் போதனை செய்கின்ற அழகிய தத்துவத்தினை எளிதில் அறிந்து கொள்ள முடியும். குலம் எப்படி ஒன்றாக உள்ளதோ அந்த குலத்தை உருவாக்கிய கடவுளும் ஒருவர்தான். மனிதர்களில் எவரும் கடவுளாக முடியாது. கடவுளை தவிர்த்து உள்ள மற்ற பொருட்கள் அனைத்தும் அவனால் படைக்கப்பட்டவை. இன்று எதையெல்லாம் மனிதன் கடவுளாக கருதி வணங்கி கொண்டுள்ளானோ அவை யாவும் கடவுளால் படைக்கப்பட்டவை. எனவே அவையும் கடவுளாக முடியாது. தான் ஒருவன் மட்டுமே கடவுள், தன்னை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று இஸ்லாம் பிரகடனம் செய்கிறது.
மனிதர்களே, நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதர். அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உரியது. அவனைத் தவிர வணக்கத்திற்கு உரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் உயிர்ப்பிக்கிறான், மரணிக்கச் செய்கிறான் என்று முகம்மதே கூறுவீராக என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்த்திய வரலாற்று சிறப்புமிக்க இறுதி பேருரையில் இதனை தெளிவான முறையில் மக்கள் மத்தியில் பிரகடனம் செய்கிறார்கள். மக்களே, உங்கள் இறைவன் ஒரே ஒருவன்தான். உங்களுடைய தந்தை ஒருவர்தான். ஓர் அரபியருக்கு அரபியர் அல்லாதவரை விடவும்,
ஓர் அரபி அல்லாதவருக்கு அரபியரை விடவும்,
ஒரு கருப்பருக்கு சிவப்பரை விடவும், ஒரு சிவப்பருக்கு கருப்பரை விடவும் எந்த சிறப்பும் இல்லை, இறை அச்சத்தை தவிர என்று கூறினார்கள். இந்த தத்துவமானது அர்த்தம் நிறைந்த பேருண்மையாக இருப்பது ஒருபுறம் இருக்க, இந்த நம்பிக்கைதான் உலகில் அமைதிக்கும் மனிதகுல ஒற்றுமைக்கும் வழிவகுக்கின்ற பல சித்தாந்தங்களும் மதங்களும் இவ்வுலகில் இருந்தாலும் ஒரே கடவுள் கொள்கையை தெளிவான முறையில் இஸ்லாம் மட்டுமே இவ்வுலகிற்கு போதனை செய்கிறது.
ஒன்றாக அமையும்.
பிறப்பால் கருப்பனும் வெள்ளையனும் எப்படி சமமோ, இறைவனின் படைப்பாலும் இருவரும் சமம் என்கிற எண்ண ஓட்டம் வருகிற போது, யாருக்கும் நான் சளைத்தவன் இல்லை, நான் அனைத்து வகையிலும் பிற மனிதர்களோடு சரிசமமான கண்ணியத்தை கொண்டவன்தான் என்கிற சுய மரியாதைக்கான வழித்தடம் சமூகத்தில் புறக்கணிக்கப்படுகின்ற மக்கள் மத்தியில் எழும். இந்த தத்துவம் நிலை பெறுகின்ற போது உலக மக்கள் அனைவரும் வெள்ளையர் கருப்பர் என்று வேறுபாடு எதுவுமின்றி அல்லாஹ்வின் அடிமை என்றாகி விடுகின்றன. வல்ல இறைவனை தவிர்த்து அவர்களுக்கு வேறு எஜமானர்கள் யாரும் இல்லை. அவன் ஒருவன்தான் அவர்களுக்கு எஜமானன். அதாவது அவன் ஒருவனே தேவன், மற்றவர்கள் அனைவரும் அடிமைகளே. இந்த ஒற்றை தத்துவம் மூலம் மனிதர்களுக்கு மத்தியில் உள்ள இனம், மொழி, குலம், கோத்திரம், கலாச்சாரம் என்ற அனைத்து திரைகளும் வேறுபாடுகளும் அகன்று விடுகின்றன. இப்படி கடவுள் கொள்கையில் ஓர் ஒற்றுமை ஒருங்கிணைப்பு ஏற்பட்டவுடன் அங்கே மக்கள் தாமாகவே ஒரே குலம் ஒரே இனம் என்றாகி விடுகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.